நிகழ்ச்சியில் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று இங்கு இருக்கின்ற மக்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், குறிப்பாக இந்த வார்டில் இருக்கின்ற இரண்டு பெண் கவுன்சிலர்கள் சிறப்பான முறையில் இந்த வார்டுக்கு அதிகமா இந்த வார்டு உறுப்பினர்கள் யார் இந்த வார்டுல இங்க இந்த ஊராட்சியில கேட்கறாங்க, இந்த ரெண்டு வார்டு கவுன்சிலர் தான். இரண்டு இரட்டை குழை துப்பாக்கிகள் போல இந்த தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தினுடைய குடியிருப்பை இன்றைக்கு மேன்மைப்படுத்துவதற்கும் அடிப்படை கட்டமைப்புகளான சாலை வசதிகளாக இருந்தாலும் அது பேருந்து நிறுத்தமாக இருந்தாலும் இப்பொழுது கூட என்னிடம் வந்து நம்முடைய இங்க சங்கத்தில் இருக்கின்ற நிர்வாகிகள் மனுக்களை வழங்கி இருக்கின்றார்கள். இந்த பகுதியில ஐஸ்வர்ய விநாயகர் கோயில் அருகில் பயணிகள் நேர்கொடை, நூலகம் மற்றும் சிமெண்ட் சாலைகள், தாய்சாய் மருத்துவமனை, பூங்காக்கள் ஒதுக்கிய இடங்களிலே சிறுவர்கள் பயன்படுத்துகின்ற வகையில் பூங்காக்களை இங்க உருவாக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. அதே போல இஸ்லாமியர்கள் இந்த பகுதியினுடைய இடஒதுக்கீட்டில் எங்களுக்கும் அந்த இடஒதுக்கீட்டை பெற்றுத்தர வேண்டும், கிறிஸ்தவர்களுக்கு இருக்கு, இந்துக்களுக்கு இருக்கு, எங்களுக்கும் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். இது போன்ற இந்த பகுதியில் நீண்ட நீண்ட நாட்களாக தலைவர் கலைஞர் அவர்களால் வழங்கப்பட்ட வீடு திட்டத்தின் கீழ் பட்டா வழங்க வேண்டும். அதே போன்ற சித்தலப்பாக்கத்தில் சர்வே எண் பன்னெண்டு பார் மூணு இந்த பகுதியிலும் பட்டாக்களை வழங்கிட வேண்டும் என்று எண்ணற்ற கோரிக்கைகளை இந்த கூட்டத்தின் வாயிலாக என்னிடமும் வழங்கியிருக்கின்றார்கள். இன்றைக்கு சட்டமன்றம் நடந்து கொண்டிருந்தாலும் இன்றைக்கு காலையிலிருந்து ஏழு மணிக்கு ஆரம்பித்து ஒட்டியம்பாக்கம் அந்த அரசு கல்லு அப்ப பள்ளியில் கட்டிடம் அடிக்கல் நாட்டு விழா, அதைத் தொடர்ந்து அங்கன்வாடி திறப்பு விழா சித்தாலப்பாக்கத்தில், அதைத் தொடர்ந்து பள்ளி கட்டிடம் பூமி பூஜை போன்ற எண்ணற்ற பணிகளை இடையே இன்றைக்கு இந்த பட்டாக்களையும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் செங்கல்பட்டில் ஐம்பதாயிரத்திற்கு மேற்பட்ட மக்களுக்கு வாழ்வில் மிகப்பெரிய ஒளியை உருவாக்கி தந்தவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சராக பொறுப்பேற்று அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்கள் சிறப்பான முறையில் அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தார். நம்முடைய மக்களும் குறிப்பாக கோயிலம்பாக்கத்திலிருந்து நூத்தி இருபத்தி ரெண்டு பேரும் நம்முடைய சித்தாலப்பாக்கம் நாம் நின்று கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்ற ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு பேர்களுக்கும் பட்டா வழங்கி இருக்கின்றார்கள். ஆனால் உங்களை தேடி பட்டாக்களை வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இன்றைக்கு உங்களுக்கு வாய்ப்பளித்திருக்கின்றார். அதை பயன்படுத்திக் கொள்ளும் என்று சொன்னால் நிச்சயமாக கொள்ளவில்லை. எந்த விதமான உங்களுக்கு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களுக்கு இல்லங்களை தேடி இன்றைக்கு பட்டாக்களை மனுக்களை பெற்று அதன் மூலமாக இன்றைக்கு பட்டாக்களை வழங்கி இருக்கின்றோம். ஆனால் இவ்வளவு பட்டா மனைப்பிரிவுகள் இருந்தும் கூட இன்றைக்கு இந்த பட்டாக்களை ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு பேருக்கு தான் தகுதிய தகுதி உள்ளவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டு மனுக்கள் வழங்கியவர்களில் ஒரு இருபது முப்பது பேர் அவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத மனுக்களாக நிராகரிக்கப்பட்டு ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு பேருக்கு பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. இது போதுமா என்றால் நீங்க தான் அதை அதுக்கு விடை நீங்க தான் சொல்லணும். அரசு இதை விட என்ன செய்ய முடியும்? ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்கின்றவர்கள் இதை விட என்ன செய்ய முடியும்?
இதை கூட நாம் பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்று சொன்னால் அதுக்கப்புறம் போய் நீங்க வந்து ஒவ்வொரு அலுவல் பெருமக்களிடமும் ஒரு அலுவலகம் வாசலும் சென்று நின்று நீங்க அந்த பணியை முடிக்க வேண்டிய அவசியத்திற்கு நீங்கள் உங்களை நீங்கள் ஆள்படுத்திக் கொள்கிறீர்கள். தயவு செய்து உங்களுடைய உறவினர்கள், இந்த குடியிருப்பில் மனை வாங்கி இருக்கின்றவர்கள் அனைவரையும் நீங்களே கூட நம்முடைய மாமன்ற உறுப்பினர்கள், இந்த ஊராட்சியினுடைய நிர்வாகம் தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகள் இருக்கிறார்கள், அவர்களையும் வைத்து கூட நீங்க இன்னொரு முகாம் கூட உங்களுக்கு வந்து நம்முடைய வட்டாட்சியருடைய அனுமதியை பெற்று இங்க இருக்கின்ற கிராம நிர்வாக அலுவலர் உங்களை கூட வந்து சந்திக்க சொல்றேன். ஆனா நீங்க அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இல்லைன்னா நீங்க ஆன்லைன்ல போய் அப்ளிகேஷன் போட்டு அந்த ஆன்லைன்ல அவங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லி அந்த பணிகள் முடிப்பது என்பது உங்களுக்கு காலதாமதம் ஆகும். அதற்காக பணிகள் பணி சுமையோடு உங்களுக்கு இருக்கக்கூடாதுன்றதான் இந்த ஒரு திட்டம். இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், இது போன்ற வருவாய் கிராமம், கிராமங்களை தேடி வருவாய் நிர்வாகம் என்கின்ற அளவில் இன்றைக்கு உன்னதமான திட்டங்களை தந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான் இந்த திட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதை நான் உண்மையோடு நான் இந்த பகுதி மக்கள் பயன்படுத்தினால் இந்த இடத்தினுடைய வேல்யூ, இந்த இடத்தினுடைய நில மதிப்பீடு, நீங்க ஒரு வீடு கட்டணும்னா ஒரு அப்ரூவல் வாங்க போனோம்னா இன்றைக்கு எல்லாமே கம்ப்யூட்டரைஸ் ஆகிட்டாங்க, எல்லாமே ஆன்லைன்ல, யாருடைய தயவும் தேவையில்லை. நீங்க ஆன்லைன்ல உங்க நம்பரை போட்டீங்கன்னா உங்க பட்டா வந்துடும். அதை உருவாக்கி கொள்ளுகிறது தரிசு இடமாக இருந்ததை இன்றைக்கு ரைத்வாரி பட்டாவாக மாற்றி இந்த பட்டாவுக்கு ஈடாக நீங்கள் வீடு கட்டி நீங்க வாழ்வதற்கான ஒரு தகுதியான இடத்தை உருவாக்கி தந்திருக்கின்றார்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற இன்றைக்கு விடியல் பயணம் போன்ற எண்ணற்ற திட்டங்களின் மூலமாக இந்த அரசு மிகப்பெரிய உன்னதமான திட்டங்களை மூலம் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த வாழ்வாதாரத்தில் விட்டீங்கன்னா திருப்பி திருப்பி ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு சட்டங்கள் வருகிறது, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு நீதிமன்றம் உத்தரவு போடுகிறது. அதனால இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினாலு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கிய பட்டாக்களுக்கு இன்றைக்கு வந்து இன்னைக்கு கணக்குல ஏற்ற முடியாத எத்தனை வந்து லிஸ்ட் கொடுக்குறாங்க இவ்வளவு பேர். இதற்கு காரணம் கடந்த கால பத்தாண்டு காலம் ஆட்சியில் எந்த பணிகளும் நடைபெறவில்லை. நீதிமன்றம் அது இதுன்னு பெரிய அளவில் அதை அப்படியே தட்டி கழித்து விட்டார்கள். இன்றைக்கு மீண்டும் இந்த பணிகள் நடைபெறுகிறது என்று சொன்னால் இந்த வாய்ப்பை தயவு செய்து உங்களுடைய பொற்பாதங்களை நான் தொட்டு கூட கேட்டுக்கிறேன். இது உங்களுக்கானது. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு ஒரு வாழ்வாதாரத்தில் ஒரு இடத்தை வாங்கி நீங்க ஹவுசிங் போர்டு வாங்கினாலும் இந்த வருவாய் கிராமத்தின் வருவாய் அலுவலர்கள் பதிவேட்டில் உங்களுடைய பெயரை நீங்கள் ஏற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் நாளைக்கு ஏதாவது சட்டத்தில் மாற்றங்கள் வந்ததுன்னா அப்புறம் யாரும் எதுவும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆகவே அதை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுக்காக கிராம நிர்வாக அலுவலர் புதிய அலுவலகத்தை திறந்து வைக்கும் போதே நான் வைத்த கோரிக்கை, இந்த சித்தாலப்பாக்கம் ஊராட்சியில் இருக்கின்ற தகுதி படைத்தவர்களுக்கு பட்டாக்களை வழங்க வேண்டும். அதுதான் உங்களுக்கு இந்த கட்டிடத்தினுடைய பரிசாக நான் உங்களுக்கு நான் அன்பாக கேட்டுக்கிறேன். நம்ம கிராம நிர்வாக அலுவலரும் உங்களுக்காக பணி செய்ய தயாராக இருக்கின்றார். நம்முடைய ஆரை எல்லாருமே நல்லா வேலை பார்க்க ரெடியா இருக்காங்க. அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த பட்டாவின் மூலமாக உங்களுடைய வாழ்வு மிகப்பெரிய ஏற்றம் அடைந்து நல்ல அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டி நீங்கள் பொருளாதாரத்தில் மேன்மை பெற வேண்டும். பொருளாதாரத்தால் நீங்கள் வந்து பெருமைப்படுகின்ற வகையில் தலைவர் கலைஞர் எப்படி வழங்கினாரோ அதே போல தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வழங்கியிருக்கின்றார். என்றைக்கும் அவருக்கு நாம் உன்னதமான திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்ற முதலமைச்சருக்கு நாம் அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையில் நாம் சேர்ந்து பயணிப்போம். இந்த பகுதி மக்களுக்கு வாழ்த்துக்களை கூறி நம்முடைய இதற்காக நமக்கு உருவாக்கி தந்த வருவாய் அலுவல் அலுவல் பெருமக்களுக்கும் உங்களின் சார்பாக என் சார்பாகவும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.